வேதத்தை படிக்கும்போது பல இடங்களில் பழைய ஏற்பாடு நிழலாகவும் புதிய ஏற்பாடு நிஜமாகவும் இருக்கிறது. இயேசுவும் பல நேரங்களில் பழைய ஏற்பாட்டில் இருக்கிற சம்பவங்களை கோடிட்டு காட்டுகிறார். இன்றைக்கு ஒரு சத்தியத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு அவர்கள் தேவனால் நடத்தப்படும் போது மாரா என்கிற ஒரு இடத்திற்கு வருகிறார்கள். அந்த இடத்துக்கு மாறான்னு பேர் வைக்கிறாங்க. காரணம் என்னன்னா, தண்ணி இல்லாமல் வந்தோம், தண்ணி அந்த இடத்துல இருந்தது, ஆசையாக போய் குடிக்கலான்னு பார்த்தா அந்த தண்ணி கசப்பாக இருந்துச்சு. மோசேக்கு விரோதமாக ஜனங்கள் முறுமுறுக்கிறார்கள். அப்போ மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிடுறார். யாத்திராகமம் 15வது அதிகாரத்தின் 25வது வசனத்தை வாசிக்கிறேன். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீர் ஆயிற்று. கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காட்டுகிறார். அந்த மரத்தை எடுத்து தண்ணீரில் போடுகிறார் மோசே. போட்ட உடனே அந்த கசப்பான தண்ணீர் உடனே மதுரமாய் மாறிற்று. இதுவும் ஒரு நிழல்தான், இதுவும் ஒரு அடையாளம் தான். என்ன அடையாளம்? சிலுவை மரத்தின் அடையாளம். ஒரு மரம் கசப்பான தண்ணீரில் விழுந்த உடனே மதுரமாக மாறுகிறது. சிலுவை மரம் அதன் அடையாளம். சிலுவை கசப்பான வாழ்க்கையை மதுரமான வாழ்க்கையாய் மாற்றுகிறது. இந்த சிலுவையை நீங்கள் வேதத்தில் போட்டீர்கள் என்றால் இந்த வேதமும் உங்களுக்கு இனிமையாயிருக்கும், இந்த வேதமும் உங்களுக்கு மதுரமாயிருக்கும். வேத வாக்கியங்களை தண்ணீர் மூழ்கினால் என்று வேதம் சொல்லுகிறது. வேத வசனமாகிய தண்ணீர் மூழ்கினால். இந்த வேதம் தண்ணீருக்கு இணையாக சொல்லப்படுகிறது. பல நேரங்களில் வேதத்தை படிக்கிறவர்கள் பயந்து போகிறார்கள், அவர்கள் திகிலடைந்து போகிறார்கள். என்ன நடக்கும், கர்த்தர் எப்படி என்ன நடத்துவார், கர்த்தர் என்ன ஏத்துக்குவாரா ஏத்துக்க மாட்டாரான்னு வேதத்துல நடந்த சில சம்பவங்களை வைத்து பயந்து போயிருக்கிறார்கள். இன்றைக்கு வேதத்தை ரெகுலரா வாசிக்கிற உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். சிலுவை என்கிற மரத்தை போட்டு இந்த வேதத்தை படிச்சீங்கன்னா இந்த வேதம் உங்களுக்கு மதுரமா இருக்கும். ஏன்னா சிலுவை கசப்பான வாழ்க்கையை மதுரமாக மாற்றி இருக்கிறது. கசப்பு நிறைந்த வாழ்க்கையை மதுரமாக மாற்றிய தன்மை எதனால் வந்ததென்றால் சிலுவையினால் தான். அதனால்தான் சிலுவையில இயேசு எல்லாம் முடிந்தது என்று சொன்னார். கசப்பையெல்லாம் அவர் முடித்து வைத்து மதுரமான வாழ்க்கையை துவக்கி வைத்திருக்கிறார். வேதத்தை நான் அநேக நாட்கள் வேதம் படித்திருந்தாலும் இந்த சிலுவைக்கு முன் சிலுவைக்கு பின் என்று பிரித்து படிக்க ஆரம்பித்த உடனே கண்கள் திறக்கப்படுகிறது. மனதிலே ஒரு விடுதலை, சந்தோஷம், தேவனை சரியான கண்ணாடி வழியாய் பார்க்க முடிகிறது, தேவனை புரிந்து கொள்ள முடிகிறது. சிலுவை ஒரு மிகப்பெரிய டிவைடிங் லைனாக இருக்கிறது இந்த வேதத்தில். புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு என்று இரண்டாக இருந்தாலும் சிலுவைக்கு முன்னும் சிலுவைக்கு பின்னும் நீங்கள் படிக்க துவங்குவீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில கசப்பெல்லாம் மதுரமாய் மாறிப்போகும். ஒரு மரம் தண்ணீரில் விழுந்த உடனே கசப்பானது உடனே மதுரமாகுமானால் சிலுவையை பற்றிய உபதேசம், சிலுவை பற்றிய வெளிப்பாடு உங்கள் வாழ்க்கையின் கசப்பை மதுரமாக மாற்றிவிடும். இனியும் நீங்கள் கசந்து போய் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. சிலுவை உங்கள் வாழ்க்கையை இன்பமாகவும் சந்தோஷமாகவும் மதுரமாகவும் அநேகருக்கு ஆசீர்வாதமாகவும் மாற்ற வல்லமை உள்ளது. இந்த சிலுவை பற்றிய உபதேசத்தை, வெளிப்பாடுகளை தியானியுங்கள், புரிந்து கொள்ளுங்கள்.
அதையே சிந்தித்து கொண்டிருங்கள். உங்கள் வாழ்க்கையில கசப்பெல்லாம் மதுரமாய் மாறுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். God bless you.